என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
உத்திரமேரூர் பகுதியில் உள்ள பல்வேறு அரசு பள்ளி மாணவ, மாணவிகளுக்கு மிதிவண்டி வழங்கி 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பில் முதல் மூன்று இடம் பிடித்த மாணவ, மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சுற்றுவட்டார பகுதியில் அரசு பள்ளிகளான உத்திரமேரூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மற்றும் கமலப்பூண்டி, மானாமதி, பெருநாகர், கலியாம்பூண்டி ஆகிய அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ, மாணவிகளுக்கு உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் மிதிவண்டிகளை வழங்கி 10, 11, 12ஆம் வகுப்பில் கடந்த ஆண்டு அரசு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ, மாணவிகளுக்கு ரொக்க பரிசுகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். முன்னதாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு காணொலி காட்சி வாயிலாக தமிழக முதல்வர் துவக்கி வைத்த மகளிர் நலம் காக்கும் நடமாடும் மருத்துவ பரிசோதனை வாகனத்தினை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்நிகழ்ச்சியில் சுகாதாரத்துறை அதிகாரிகள், கல்வித்துறை அதிகாரிகள் மற்றும் திமுக ஒன்றிய செயலாளர்கள் ஞானசேகரன், குமார், பேரூராட்சி தலைவர் சசிகுமார், பேரூராட்சி செயலாளர் பாரிவள்ளல், உத்திரமேரூர் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆதிநாராயணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.